அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சியில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. பணம் சம்பாதிக்க தயாராக இருங்கள். இப்போவே அடுத்த ஓராண்டு காலம் உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலை எப்படி முன்னேற்றுவது, பணம் எப்படி சம்பாதிப்பது அப்படின்றதில் நீங்கள் மும்முரமாக இருங்க. மகர ராசி என்பவர்களுக்கு குரு பலன் வருகிறது. பணம் காசு இருந்தால் தான் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணங்காசு, செல்வம், தங்க நகை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர் குரு. குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழிலில் வியர்வை சிந்தி உழைக்க வேண்டும். நேர காலம் பார்க்காமல் உழைக்கும்போது குரு பலன் வரும்போது பன்மடங்கு பணத்தை வாரி வழங்கிவிட்டு போயிடுவார். நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்முடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளலாம். மகர ராசி என்பவர்கள் கஷ்டப்பட கஷ்டப்பட பணங்காசு கட்டு கட்டு கட்டாக குருபகவான் அள்ளி கொடுக்க போகிறார். நல்ல வேலை, நல்ல தொழில் அமைத்து கொள்ளலாம். மகர ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பம் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதிப்படி மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். 2025ஆம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்திற்கு மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து ஓராண்டு காலம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள், நினைச்சதெல்லாம் சாதித்து கொள்வீர்கள். கோச்சாரத்தில் ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் வரும்போது எண்ணம், பேச்சு, சிந்தனை மேம்படும். ஒவ்வொரு ஆசைகளாக நிறைவேற்றுவார். 2023ஆம் வருடம் சோபகிருது வருடம். மகர ராசிக்கு 4ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து அஷ்டமத்தில் பாதி சுகநாசம், உறவு நாசம், தொழில் நாசம். காட்டை பார்த்தா வெள்ளாமை காஞ்சி போய் கருகி போய் போட்ட முட்டுவலி செலவே எடுக்க முடியாமல் திண்டாடக்கூடிய நிலை மகர ராசி என்பதற்கு இந்த சோபகிருது வருடம் ஏற்படுத்திவிட்டது. குரோதி வருடம் பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இதுவரை உங்களுடைய பிள்ளைகளுக்கு மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்காமல் இருந்தால் காலம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய சுப காரியங்கள் நடக்கும். மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு திருமண வயதில் காலம் கடந்து கொண்டிருந்தால் இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். மகர ராசிக்கு விரயத்திற்கும் 3ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. ஜென்ம ராசியிலே குரு பகவான் நேசம் அடைகிறார். விரயஸ்தானாதிபதி பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கம், பிரச்சனை இதெல்லாம் தீரும். பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை அடைத்துவிட்டு அந்த பத்திரங்களை மீண்டு வாங்கி வந்து விடலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை 5ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து விரயமில்லாமல் செய்யப்போகிறார். நீங்கள் எடுக்கக்கூடிய சொந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையப் போகிறது. குருபகவான் பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டில் அமர்ந்து 3 பாரிகளால் 3 வீடுகளை பரி செய்வார். அந்த 3 வீடுகளும் உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கும். குருபகவானுடைய 5ஆம் பார்வை 9ஆம் வீட்டை பரி செய்கிறார். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கோயில் கட்டுமான பணி, கோயில் கும்பாபிஷேகம், கோயில் திருவிழாக்களுக்கு நீங்கள் முன்னின்று செயல்படுவீர்கள். தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மகர ராசி என்பதற்கு உண்டு. இங்கே 9ஆம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதிர்ஷ்டங்கள் பல, சகல பாக்கியங்கள் பல மகர ராசி என்பதற்கு 2024ஆம் வருடம் மே மாதம் முதல் 2025ஆம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் உண்டு. குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை உபஜயஸ்தானமான லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. 11வது வீட்டிற்கு குரு பகவான் பார்வை வரும்போது இரண்டாம் தார திருமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். மூத்த உடன்பிறப்புகள் அண்ணன் அக்கா அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மருமகன் மருமகள் அவர்களுடைய வருமான வசதி வாய்ப்புகள் பெருகும்.
11வது வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெள்ளாமை நன்றாக வரும். விவசாயத்தில் போட்ட முட்டுக்கூலி செலவை விட பன்மடங்கு லாபங்கள் சம்பாதிக்கலாம். அதே மாதிரி தான் எல்லா தொழில் வேலையிலும் லாபங்கள் பன்மடங்கு மகர ராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். ஜென்ம ராசியை குருபகவான் பாரி செய்கிறார். உங்கள் பேச்சு, எண்ணம், சிந்தனை மாறுபடும். குழப்பமான நிலையிலிருந்து மகர ராசி என்பர்கள் மீண்டு வந்து விடுவீர்கள். பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். மகர ராசி என்பதற்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக மகர ராசி என்பதற்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது. குடும்பத்தில் தடைபட்டு கொண்டிருந்த சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் பிரிவு, காதலர்களுக்குள் பிரிவு, சண்டை போட்டு ஒருவருக்கொருவர் பேசாத இருந்தவர்கள் இந்த ஓராண்டு காலம் கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். குடும்பம் ஒன்று சேரும், ஒற்றுமையாக வாழலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் குரு பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. அடுத்த ஓராண்டு காலம் குரு பார்க்க கோடி நன்மையை மகர ராசி அன்பர்கள் அனுபவிக்க போகிறீங்க. மூன்றாம் வீட்டிலே ராகுபகவான் அமர்ந்து ராகுபகவானுடைய மூன்றாம் பார்வையால் குருபகவானை பார்வை செய்ய போகிறார். தைரியம், வீரியம் மேம்படும். திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது புத்திரர்களால் பிள்ளைகளால் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பாக நீங்கும். மகர ராசி என்பதற்கு குரு பகவானால் இந்த வருடம் 12 வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு யோகம் ஏற்படுகிறது. மூன்றாம் வீட்டிலே ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது தைரியம், வீரியம் மேம்படும். தைரியமாக ஒரு முடிவை எடுக்கலாம். தைரியமாக நல்ல காரியங்கள் முன்னின்று மகர ராசி அன்பர்கள் செய்ய போகிறீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கோச்சாரத்தில் இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை நாட்டு சனியில் பாத குடும்பச் சனி. வாக்கால் பேச்சால் குடும்ப நபர்களையோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களையோ நீங்கள் காயப்படுத்தாதீர்கள். தன்மையான பேச்சு, அன்பான பேச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிகச்சிறப்பாக வழிநடத்தப் போகிறது. குருபகவான் என்றாலே எல்லோருக்கும் வழிகாட்டி. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். உங்கள் வயதிற்கு மூத்தவர்கள், பெரியவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை, புத்திமதியை கேட்டு மகர ராசி அன்பர்கள் செயல்படுங்க. உங்களுக்கு குருபகவான் நல்வழியை காட்டப் போகிறார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருபகவான் வக்கரம், அஸ்தங்கம், நேசம் உங்களுடைய லக்கணத்திற்கு விரையாதிபதியாக இருக்கிறார் என்றால் நீங்கள் வியாழக்கிழமை காலையில் குருபகவானுக்கு கொண்ட கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நவகிரக குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி குருபகவானை வழிபடுங்க. குருபகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குருபகவானை கோச்சார குருபகவான் வழி நடத்துவார். உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை இந்த குரு பெயர்ச்சி மகர ராசி என்பதற்கு கொடுக்க போகிறது. ஆண் பெண் இருபாலினருக்குமே இது ஒரு அதிர்ஷ்டமான கால நேரம். பணம் சம்பாதிக்க தயாராக இருங்க. அடுத்த ஓராண்டு காலம் உங்களுடைய பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கண்டிப்பாக உயரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.